Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் பதினேழாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம். இது தாவீதின் விண்ணப்பமாய் இங்கு கருதப்படுகிறது. அந்த விண்ணப்பத்தை பார்க்கலாமா? மூன்றாவது வசனத்துல பாருங்க. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ரா காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்து ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். யோசித்து பாருங்களேன், இங்கே தாவீது ஏறெடுக்கிற ஜெபத்தை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், தாவீது சொன்னது போல நம்ம கர்த்தர் இடத்துல தைரியமாய் சொல்ல முடியுமா? அதாவது என்னன்னா, ஆண்டவரே என்னை விசாரிச்சு என்னை புடமிட்டு பாருங்க, என்னுடைய இருதயத்தை ஃபுல்லாத்தையும் பாருங்க, அதுல ஒண்ணுத்தையும் நீங்க என்ன பண்ண முடியாது, உங்ககிட்ட மறைச்சதுன்னு எதுவுமே இருக்காது, உமக்கு மறைவானதுன்னு எதுவுமே இருக்காது, நான் எல்லாவற்றையும் உங்களிடத்துல நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தது என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். அப்படின்னா என்ன? நான் மீறி எந்த வார்த்தைகளும் பேசாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணி கொண்டேன் என்று தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மளுடைய ஜெபம், இரவின் ஜெபம் அப்படி இருக்கட்டும். என்னன்னா, ஆண்டவரே என் இருதயத்தை புடமிட்டு பாருங்க, என் இருதயத்தை விசாரித்து பாருங்க ஆண்டவரே, அதுல ஆண்டவரே நான் உமக்கு ஏதாவது மறைத்திருக்கிறேன்னா, உம்மிடத்துல ஏதாவது மறைத்திருந்தா தயவாய் மன்னிங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம பேசுகிற ஒரு தருணத்துக்கு நேரா போலாம். இரவுல இந்த நாளை முடிக்கிறதுக்கு முன்பாக கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து இந்த நாளின் காலையில் இருந்து இந்த நேரம் வரைக்கும் என்னென்ன காரியங்களை பண்ணோம், என்னென்ன காரியங்களை பேசணும், என்னென்ன காரிய என்னென்ன இடங்களுக்கு நம்ம சென்றோம், எந்தெந்த பணிகளை நம்ம செய்தோம், எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல பேசும்போது நம்மளுடைய இருதயத்துல இருக்கிற பாரங்கள் எதுவா இருந்தாலும் கர்த்தர் அதை புடமிட்டு பார்க்கிறவரா இருக்கிறார். அவருக்கு மறைக்கவே முடியாது. எல்லா காரியங்களையும் அவரிடத்துல பேசுங்க. தாவீது கடைசி அவன் ஒரு வார்த்தையை சொல்கிறான், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். அப்படின்னா என்ன? என் வாய் வார்த்தையில நிறைய தப்பு பண்றேன்ப்பா, அது மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன். இன்றைக்கு நம்மளும் தாவீதை போல இந்த ஜபத்தை ஏறெடுக்கலாமா? ஆண்டவரே என் இருதயத்தை புடமிட்டு பாருங்கப்பா, அப்ப நான் உங்ககிட்ட எதையுமே மறைக்கலப்பா. தாவீது சொன்னபடி நம்மளும் சொல்லலாம், எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல ஊற்றி விடலாம். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய வாய் மீறாதபடிக்கு நம்மளும் தீர்மானம் பண்ணணும். ஏன்னா நிறைய முறை இந்த வாயில தாங்க நம்ம நிறைய தப்பு பண்றோம். வாயினாலேயே நம்ம நிறைய பாவத்துக்குள்ள விழுறோம். வாயினாலே நம்ம கையில கிடைக்கிற ஆசீர்வாதத்தை கூட நம்ம நெகிழ விட்டது உண்டு. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நம்மளுடைய வாய் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணுவோம். கர்த்தர் இடத்துல சொல்லலாமா? இந்த இரவு ஆண்டவரே என் இருதயத்தை புடமிட்டு பாருங்க, என் இருதயத்தை நீங்க விசாரித்து பாருங்க, அதுல ஒண்ணுத்தையும் நீங்க பார்க்க மாட்டீங்க, ஏன்னா நான் எல்லாவற்றையும் உடைய பாதத்துல ஊற்றிட்டேன். அதுக்கு அடுத்தது ஆண்டவரே என் வாய் மீறாதபடிக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். தாவீதுக்கு உதவின தேவன் நமக்கு உதவுவார். ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, அந்த வேளையில ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே குடும்பமாய் உம்முடைய பலிபீடத்துல உட்கார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய இருதயத்தை சோதித்து பாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை விசாரிங்க ஆண்டவரே, எங்களை புடமிட்டு பாருங்க ஆண்டவரே. ஏதாவது உமக்கு விரோதமாய் செய்திருந்தால் தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகள் மீறாதபடிக்கு ஆண்டவரே, இந்த தாவீது எப்படி தீர்மானம் பண்ணினானோ அது போல எங்களுடைய நாவை நாங்கள் கட்டுகிற அடக்குகிறவர்களாய் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய நாவினாலே அநேக பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த எங்களுடைய வாழ்க்கையில பாவம் உட்புகிறதற்கு எங்களுடைய நாவு கூட காரணமா இருக்கிறது ஆண்டவரே. தயவாய் மன்னிங்க. இந்த இரவுல ஆண்டவரே தாவீதை போல உங்களுடைய பலிபீடத்துல வந்து விழுந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை சுத்தப்படுத்துங்க. எங்களுக்கு ஆண்டவரே இந்த பாவங்களிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. கரைதிரையற்றவர்களாய் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவுல ஆண்டவரே யார் யார் ஆண்டவரே உம்மை நோக்கி அபயம் விட்டு கொண்டிருக்காங்களோ ஆண்டவரே, எனக்கு தெரியல, ஏதோ பிள்ளைகள் ஆண்டவரே, ஒரு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள், ஒரு மகள் ஆண்டவரே தன்னுடைய சத்தத்தை உமக்கு நேராய் விட்டு அழுது கொண்டிருக்கா. தகப்பன் இல்ல, தாய் இல்ல, அனாதையா இருக்கிற ஒரு சூழ்நிலை, அனாதையான ஒரு நிலைமையில, யாருமே இல்லாத ஒரு நிலைமையில நீங்க கதவை பூட்டிக்கிட்டு நீங்க ஆண்டவர் இடத்துல அபயமிட்டு கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறேன். இதோ எப்படி ஒரு தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகள் கத்தும் போது ஓடி வந்து அதனுடைய அதற்கான உணவை கொடுத்து அதை அதனுடைய பசியை ஆற்றுகிறதோ அது போல கர்த்தர் சொல்கிறார், நீ எந்த காரியத்துக்காக அபயமிட்டாயோ கர்த்தர் நிச்சயமாகவே உனக்கு பதிலை கொடுத்து உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். உன்னுடைய கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீரை வரவைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்பா, நீங்க அப்படியே பதிலை கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. தேவைகளை சந்திக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
God bless you.